முதல் வாசகத்துல நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவரே உம் பேரன்பு செயல்களை எடுத்துரைத்து உமக்கு புகழ் சாற்றுவேன். ஆண்டவர் செய்த அத்தனையும் அவருடைய பேரன்பினால் தான். மீண்டும் மீண்டும் ஆண்டவர் நமக்கு நன்மைகள் செய்துள்ளார். இன்னும் ஒரு முறை ஆண்டவர் நமக்கு மாபெரும் நன்மை செய்துள்ளார். இன்றைக்கு மகிழ்ச்சியாய் இல்லாததற்கு, புலம்பிக் கொண்டே இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் செய்த நன்மைகளை மக்கள் நினைப்பதில்லை. தாயின் கருவில் உருவானதிலிருந்து இன்றைக்கு வரை ஆண்டவர் எத்தனை நன்மைகளை செய்துள்ளார். இந்த முதல் வாசகத்தில் ஏசாயாவிலிருந்து வாசிக்கிறோம். நன்மைகள் செய்துள்ளார், மாபெரும் நன்மை செய்துள்ளார். எதற்காக செய்துள்ளாரா? அவருடைய இரக்கத்தை முன்னிட்டு, பேரன்பை.